புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் அம்மா, கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழக துணை பொதுச் செயலாளர் கேபிஆர், அனைத்திந்திய அண்ணா திமுக, அனைத்திந்திய அண்ணா திமுக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், கழக துணை பொதுச் கேபிஆர், கேபிஆர்.
அனைத்திந்திய அண்ணா திமுக.
வாக்குகள் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று நாம் உறுதிமொழி ஏற்று, அதோடு நாம் வரும் தேர்தலில் கடுமையாக உழைத்து கட்டாயம் கிருஷ்ணகிரி தொகுதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நாம் மறுபடியும் நிரூபித்து நம்மளுடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணா அவர்களின் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணா அவர்களிடம் நாம் சமர்ப்பிப்போம் என்று உறுதிமொழியேற்று இந்த பிறந்த நாள் 54வது பிறந்த நாள் விழாவினை நாம் சிறப்பாக கொண்டாடி இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டி நாம் வந்து வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்மளுடைய கழகம் மறுபடியும் இந்த இடத்துல நாம் வந்து அனைவரும் வரும் காலங்களில் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இங்கு வாழ முடியும். அதனால் நாம் உறுதிமொழியேற்று கட்டாயம் வரும் தேர்தலில் 25,000 வாக்குகளோடு வெற்றியோடு நாம் வந்து சமைப்போம் என்று உங்களுடைய உறுதுணையோடு இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
சார் இங்கே பாருங்க அப்படியே.